வணக்கம். தமிழன் செய்திகள். புதுச்சேரி மதகடிப்பட்டில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காளம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காளம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடங்களை சுமந்து கொண்டு வீதி வீதியாக வலம் வந்தனர். பால் குடங்களை அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அன்னதானம், பிரசாதம், சாமி வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவில் ஸ்ரீ அங்காளம்மன் தேவஸ்தான ஆலய நிர்வாக அதிகாரி மற்றும் மதகடிப்பட்டு கிராமவாசிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், கோயில் நிர்வாக குழு மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சேலத்தில் அருந்ததியருக்கான மாநில அரசு வழங்கிய இடஒதுக்கீடு செல்லும் என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வழங்கியுள்ளது. சேலத்தில் அருந்ததியர் மக்களின் விழிப்புணர்வுக்காக அங்கீகாரம் வர வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தி அவர்களுக்கு இடஒதுக்கீடும் அங்கீகாரமும் பெற வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் தலைமையிலேயே ஐயா அதியமான் அவர்கள் கோரிக்கை வைத்தார். கள்ளக்குறிச்சி வட்டாரம் எந்திலி கிராமத்தில் பயிரிடப்பட்டுள்ள அத்தி வயலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டாரம் எந்திலி கிராமத்தில் பயிரிடப்பட்டுள்ள அத்தி வயலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு உற்பத்தி விவரம், விற்பனை விவரம், சாகுபடி பரப்பு, கொள்முதல் தொகை, லாபம், மானியத் தொகை உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தனர். கள்ளக்குறிச்சி வட்டாரம் தீத்தாபுரம் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிப்பம் கட்டும் அறையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டாரம் தீத்தாபுரம் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிப்பம் கட்டும் அறையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு தினமும் மேற்கொள்ளப்படும் பணிகள், காய்கறி வரத்து, வருமானம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி வட்டாரம் மேலூர் கிராமத்தில் காளான் வளர்ப்பு குடிலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டாரம் மேலூர் கிராமத்தில் காளான் வளர்ப்பு குடிலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு காளான் வளர்ப்பு முறைகள், உற்பத்தி திறன், காளான் விற்பனை விவரம், அரசு மானியம், காளான் பயன்பாடு, வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து காளான் உற்பத்தி அதிகரித்து கூடுதல் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் அதன் மூலம் விவசாயிகள் புதிய தொழில் முனைவர்களாக உருவாக்கவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினர்.
கள்ளக்குறிச்சி வட்டாரம் மேலூர் கிராமத்தில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தல் ஊர விதைகள் பயிரிடப்பட்டுள்ள வயலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி வட்டார மேலூர் கிராமத்தில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தர் ஊர விதைகள் பயிரிடப்பட்டுள்ள வயலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு சாகுபடி முறைகள் மற்றும் திட்டத்தின் பயன்பாடுகள் குறித்து விவசாயிகளிடம் விளக்கமாக கேட்டறிந்தார். செங்கல்பட்டில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் சார்பில் தாய்ப்பால் வார விழாவில் மாவட்ட கலெக்டர் பங்கேற்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த ஊட்டச்சத்து குறித்து கண்காட்சி மற்றும் கோலங்கள் வாயிலாக விழிப்புணர்வு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து விழிப்புணர்வு கண்காட்சியை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட திட்ட அலுவலர் சர்குணா, செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தேரி பகுதியில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பாலத்தை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் திறந்து வைத்தார். கன்னியாகுமரியில் நீண்ட நாட்களாக அத்தியாவசிய பொருளான பாலை ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடம் கொண்டு செல்வதற்கு சுங்கச்சாவடி கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்து வருகிறோம். எனவே மத்திய அரசின் சில அமைப்புகளுடன் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் ஆவினில் பனை பொருட்களையும் சேர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இதில் மேயர் மகேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டை ஊராட்சியிலும் இறையூர் ஊராட்சியிலும் அதிமுக கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளக்கோட்டை ஊராட்சியில் இறையூர் ஊராட்சியிலும் அதிமுக கழக ஊராட்சியின் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பழனி அவர்கள் கலந்து கொண்டு கழகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செந்தில்ராஜன் முனுசுவாமி, தியாகராஜன் மணிமேகலை, வெங்கடேசன், சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காவிரி மற்றும் கொள்ளிடம் கரையோரத்தில் படித்துறை இல்லாத பகுதிகளில் மக்கள் இறங்குவதற்கும் நீராடுவதற்கும் தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பேட்டியளித்துள்ளார். காவிரி மற்றும் கொள்ளிடம் கரையோரத்தில் படித்துறை இல்லாத பகுதிகளில் மக்கள் இறங்குவதற்கும் நீராடுவதற்கும் தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பேட்டியளித்துள்ளார். இந்நிலையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், நீர்வளத்துறை கூடுதல் செயலாளரும் மாவட்ட கண்காணிப்பாளருமான மணிவாசகம், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் பொதுப்பணி திலகம், திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன் உள்ளிட்டோர் இன்று காலை கொள்ளிடம் பாலத்தில் நேரில் ஆய்வு செய்தனர். சிவகங்கையில் நகராட்சி பூங்காவில் மழை தண்ணீர் தேங்கி கொசு மூலம் டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக புகார் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி முத்துராமலிங்க தேவர் நகரில் நகராட்சி கண்ணதாசன் நகர் பூங்கா அங்குள்ளது.
இங்கு அமைக்கப்பட்டுள்ள நீர் ஊற்று நீண்ட நாட்களாக பராமரிப்பு இன்றி பயன்படாமல் உள்ளது. இந்த நீரூற்றில் மழை தண்ணீர் தேங்கி டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் தற்போது ஏற்பட்டுள்ளது. புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அதிமுக உறுப்பினர் பிரகாஷ் அவர்களே நீரூற்றுக்குள் இறங்கி புதர் போல் மண்டியிருந்த செடிகளையும் அப்புறப்படுத்தினார். கிருஷ்ணகிரியில் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு மாணவர்களை அனுப்ப மறுத்த பெற்றோர்கள் முற்றுகையால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த நடுப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கோடலவாசை கிராமத்தில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் எண்பத்து நான்கு மாணவர்கள் படித்து வரும் நிலையில் போதுமான ஆசிரியர்கள் இல்லாமல் இரண்டே ஆசிரியர்கள் மட்டுமே இருப்பதால் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்ப மறுத்த பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பெருங்களத்தூரில் சென்னை செங்கல்பட்டு மார்க்கமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். சென்னை பெருங்களத்தூர் பகுதியில் ஏற்பட்டு வந்த பல ஆண்டுகால போக்குவரத்து நெரிசலுக்கு முடிவு கட்டும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் இருநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு மேம்பாலங்கள் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. இதையடுத்து செங்கல்பட்டில் இருந்து தாம்பரம் மார்க்கமாக செல்லும் மேம்பால பணிகளை விரைவாக கட்டப்பட்டு வந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திறக்கப்பட்டது. அதன் பின்னர் பெருங்களத்தூரில் இருந்து சீனிவாசா நகர் செல்லும் ரயில்வே கிராசிங் மேம்பால பணிகள் முடிக்கப்பட்டு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. சங்கரன் கோவில் அருகே பள்ளி மாணவன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டான். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள அச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்த வெங்கடசாமி இந்துமதி தம்பதியினரின் இளைய மகன் அபிஷேக் நாதன் பதினோராம் வகுப்பு படித்து வருகிறான். இந்த நிலையில் இருசக்கர வாகனம் ஓட்ட வேண்டாம் என கோபத்தில் தந்தை திட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அபிஷேக் நாதன் மின் விசிறியில் சேலையினால் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளான். இதனையடுத்து காவல்துறையினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். விருதுநகரில் ரூபாய் ஆயிரம் லஞ்சம் பெற்ற இரண்டு பெண் அரசு அலுவலர்கள் கைது செய்யப்பட்டனர். விருதுநகரில் சிவகாமி அம்மையார் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஐம்பதாயிரம் நிதியுதவி பெற ரூபாய் ஆயிரம் லஞ்சம் பெற்ற ஊராட்சி ஒன்றிய அலுவலக இளநிலை உதவியாளர் லதாவேணி மற்றும் ஊர் நல அலுவலர் முருகேஸ்வரி ஆகியோரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். முசிறி மேலத்தெரு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் ஆடி மூன்றாம் சிறப்பு பூஜையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினர். திருச்சி மாவட்டம் முசிறி மேலத்தெரு மகாமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொழுமண்டபத்தில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். மேலும் மகளிர் காவலர் ஜெயந்தி குடும்பத்தினர் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை வில்லிவாக்கத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான முனைவர் தங்கசாந்தகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை வில்லிவாக்கத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான முனைவர் தங்கசாந்தகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெருநகர சென்னை மாநகராட்சி சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளுக்கு அபராத தொகை ரூபாய் ஐந்தாயிரத்தில் இருந்து பத்தாயிரம் உயர்த்தியுள்ளார். மீண்டும் இரண்டாவது முறை மாடுகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் எனவும் மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த படவேடு அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஆலயத்தில் மாவட்ட ஆட்சியர் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். போளூர் அடுத்த படவேடு அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஆலயத்தில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவரது மனைவியுடன் மூன்றாம் வெள்ளியை முன்னிட்டு பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஆலயத்தில் குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்தார். ஆட்சியருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை செலுத்தப்பட்டது. சென்னை திமுக அறிவாலயம் தலைமை தீர்மான குழு தலைவர் தமிழ்தாசன் அவர்கள் பாமக மர்ம நபர் மீது சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளித்தார். சென்னையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் வரலாறு கட்டுரையை வெளியிட்டதால் தொடர்ச்சியாக வெவ்வேறு தொடர்பு எண்ணில் இருந்து மிரட்டல் விடுத்து வருவதாகவும் மேலும் அவர் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளார். தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் கன அடி நீர்வரத்து வந்து அதிகரித்து வருவதால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் வினாடிக்கு இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் கன அடி நீர்வரத்து வந்து அதிகரித்து வருவதால் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் குளிக்கவும் பரிசளிக்கவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நமது தர்மபுரி மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் நேரலையில் உள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். கேரளம் மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதனால் வால்பாறையில் பேரிடர் மீட்புக் குழுவினர் வருகை புரிந்துள்ளனர். மேலும் ஏதாவது இயற்கை சீற்றங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டால் அதை சமாளிக்கும் வகையில் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். கோவையில் திமுக ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். தமிழகத்தில் தற்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் பெருகி வருவதாக வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார். கோவை அண்ணா பூங்காவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக உடற்பயிற்சி கூடத்தை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணித் தலைவருமான வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன், கோவை மாநகராட்சி பகுதியில் உள்ள பூங்காக்கள் பராமரிப்பு மிக மோசமாக உள்ளது. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்களின் மேம்பாட்டு நிதியில் கட்டிடங்கள், விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுத்தாலும் மாநகராட்சி நிர்வாகத்தினர் பராமரிப்பது இல்லை என தெரிவித்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே விபத்தில் சிக்கிய இரண்டு வாலிபர்களை அந்த வழியாக வந்த மாவட்ட ஆட்சியர் மருத்துவமனைக்காக அனுப்பி வைத்தார். குமாரகோவில் சந்திப்பு அருகே இருசக்கர வாகனமும் காரும் மோதி விபத்து ஏற்பட்டது. அப்பொழுது அந்த வழியாக வந்த மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தனது வாகனத்தை நிறுத்தி விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு இரு வாலிபர்களையும் அலுவலக வாகனத்தில் ஏற்றி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் உடனடியாக விபத்தில் சிக்கியவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். கடலூர் சிப்காட் பகுதியில் உள்ள தனியார் பூச்சிக்கொல்லி மருந்து ரசாயன தொழிற்சாலையில் பதினோராவது நாட்களாக தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் முதுநகர் அடுத்த சிப்காட் பகுதியில் கடந்த பத்து நாட்களாக தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்போது பதினோரு நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகம் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் தொழிற்சாலையை முற்றுகையிட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த சந்தவாசல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீபாளியம்மன் ஆலயத்தில் நூற்று எட்டு பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. போளூர் அடுத்த சந்தவாஸ் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பாளியம்மன் ஆலயத்தில் இன்று ஆடி மூன்றாம் வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கு அதிகாலை முதலே அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் பெண்கள் விரதம் இருந்து நூற்று எட்டு பால்குடத்தை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். நகரின் முக்கிய வீதி வழியாக வந்த பால்குட ஊர்வலம் இறுதியாக கோயிலில் நிறைவடைந்தது. தூத்துக்குடி சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு இருந்து திருயாத்திரை பவனியாக மாத கோவிலுக்கு வந்தனர். தூத்துக்குடி சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு இருந்து திருயாத்திரை பவனியாக மாதா கோவிலுக்கு வந்தனர். இந்நிகழ்ச்சி தாளமுத்து நகர் உதவி பங்கு தந்தை பாலநடிகளார் தலைமையில் சிலுவைப்பட்டி, தாளமுத்து நகர், மாதா நகர், ராஜபாளையம், ஆரோக்கியபுரம் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தூத்துக்குடி பக்கல் ஓடையில் கார் பாய்ந்தது. ஒருவர் பலி, நான்கு பேர் காயம். தூத்துக்குடி கார் பாய்ந்து விழுந்ததில் ஒருவர் பலியானார். தூத்துக்குடி சுந்தரவேல்புரம் பகுதியை சேர்ந்த வேல்ராஜ், சதீஷ், அபிஷேக், இசக்கிராஜ் மற்றும் அருண் அபினேஷ் காரில் சென்றுள்ளனர். அப்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. இந்நிலையில் போலீசார் விரைந்து வந்து காரின் உள்ளே இருந்தவர்களை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி செயல்படுத்தப்படப்பட உள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழிக் கல்வியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி செயல்படுத்தப்பட உள்ளது.
கோவையில் வீடு வாங்க மற்றும் கட்ட விரும்புபவர்களின் கனவு இல்லம் நனவாகும் வகையில் கிரெடாய் அமைப்பினர்களின் ஃபேர் ப்ரோ கண்காட்சி துவங்கியது. கோவையில் வீடு கட்டுவதற்கும் அடுக்குமாடி மற்றும் தனி விழாக்கள் போன்ற வீடுகளை வாங்க பலர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் நடுத்தர மற்றும் உயர்தர என ஒவ்வொருவரது கனவு இல்லத்தை நனவாக்கும் வகையில் ஏராளமான கட்டுமான நிறுவனங்கள் துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே கூரையில் கிடைக்கும் விதமாக கோவை கொடிசியா வளாகத்தில் கிரெடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கண்காட்சி துவங்கியது. சென்னையில் தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் தாய்ப்பால் ஊட்டுதல் பற்றிய விழிப்புணர்வை எடுத்துப்படுவதிலும் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சத்தான பால் கிடைப்பதை எளிதாக்கும் வகையில் சென்னையில் உள்ள முன்னணி பன்னோக்கு மருத்துவமனையான பிரசாந்த் மருத்துவமனை வேளச்சேரியில் உள்ள பிரசாந்த் மருத்துவமனை மனித பால் வங்கியை இன்று திறந்தது. மேம்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அதிநவீன மனித பால் வங்கி குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவுவதில் முக்கிய ஆதாரமாக செயல்படும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி ஆற்றில் தண்ணீர் வராத காரணத்தினால் ஆடிப்பெருக்கு விழா களை இழந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஆதாரமாக விளங்கும் காவிரி ஆற்றை கன்னி பெண்ணாக நினைத்து ஆடிப்பெருக்கு தினத்தன்று பொதுமக்கள் காவிரி மற்றும் அதன் கிளை ஆறுகளில் காதோலை, கருகுமணி, கண்ணாடி வளையல், நாவல் பழம், பேரிக்காய், விளாங்காய் ஆகியவற்றுடன் அச்சு வெல்லம், காப்பரிசி கலந்து வைத்து ஆற்றங்கரையில் காவிரி மண்ணை பிடித்து தூப தீபங்கள் காட்டி மாங்கல்ய பழம் வேண்டி தாலியை வணங்கி ஆற்றில் தீபம் விடுவதை வழக்கமாக கொண்டாடி வருகின்றனர். புதுக்கோட்டையில் ஆடி மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா திரிசூல பிடாரியம்மனை ஏராளமான பெண்கள் தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை நகரப்பகுதியில் மிக பழமை வாய்ந்த ஆலயமாகவும் மிக பிரசித்தி பெற்ற ஆலயமாகவும் கோவில்பட்டி ஸ்ரீ மகா திரிசூல பிடாரியம்மன் ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் முதல் வார ஆடி வெள்ளியில் வேப்பிள்ளை அலங்காரமும், இரண்டாம் வெள்ளிக்கிழமை வளையல் அலங்காரமும், இதனைத் தொடர்ந்து இன்று மூன்றாம் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பழங்களால் அலங்காரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமங்கலி பூஜைகளும் நடைபெற்றது. அப்போது ஸ்ரீ மகா திரிசூல பிடாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சியில் சேர்ந்த பொதுமக்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிளிகுடை ஊராட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான நிரந்தர அரசு நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டியும், அரசு கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டியும், மாணவ மாணவியர் நலன் காக்க கிளிக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டியும் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தனர். தாராபுரத்தை அடுத்த மூலனூர் அரசு மாதிரி பள்ளியில் அறக்கட்டளை சார்பில் இலவச சிறப்பு பயிற்சி மற்றும் மல்லர் கம்பம் பயிற்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் அரசு மாதிரி பள்ளியில் ஜே எஸ் டபிள்யூ அறக்கட்டளை சார்பில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிலம்பு பயிற்சி மற்றும் மல்லர் கம்பம் பயிற்சி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியின் மூலம் கிராம பகுதியில் உள்ள மாணவர்கள் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் வகையில் ஜே எஸ் டபிள்யூ அறக்கட்டளை சார்பில் இலவசமாக பயிற்சி அளிக்கிறோம் என தெரிவித்தார்.
இந்நிகழ்ச்சியில் வெங்கடாச்சலம், அருள்தாஸ், நிஷோக் ராஜா, ஆறுமுகம், பாரதிராஜா, காளிராஸ், அகிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் இசக்கிதுரை பாண்டியன் தலைமையில் திமுகவில் இணைந்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் இசக்கிதுரை பாண்டியன் தலைமையில் செங்கோட்டை நகர திமுக பொருளாளர் தில்லை கே நடராஜன் முன்னிலையில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் திமுகவில் இணைந்தனர். மேலும் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் பயனாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். தத்தனூர் பொட்டக்குள்ளை மகாமாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்துள்ள தத்தனூர் பொட்டக்குள்ளை கிராமத்தில் மகாமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பதினாறு நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி நடைபெற்ற நிகழ்வில் போலீசார் பலத்த பாதுகாப்பு அளித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காவிரி ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டு கரை புரண்டு ஓடுவதால் திருவையாறு காவிரி கரை புஷ்பமண்ட படித்துறையில் ஏராளமானவர்கள் குவிந்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி திருவையாறு காவிரிக்கரை படித்துறையில் புனித நீராடிய புதுமண தம்பதிகள் தங்களது திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டு காவிரி தாயை வழிபட்டு வருகின்றனர். திருவேங்கடத்தில் உள்ள தியாகி இமானுவேல் சேகரன் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் உள்ள கீழ்த்திருவேங்கடத்தில் அமைந்துள்ள தியாகி இமானுவேல் சேகரன் சிலை கட்டிடம் மறுசீரமைப்பு செய்து புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தியாகி இமானுவேல் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் லிங்கபலவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் முருகன், ஜெயக்குமார், கனியமுதன், திருவேங்கடம், சிவகுமார், கோழை முகிலன், பாலமுருகன், மகேந்திரன், ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் சைக்கிள் பேரணியை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்களை இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் பாதித்து வருவதாலும் மற்றும் குழந்தைகளுக்கு அதிக பாலியல் கொடுமையை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணியாக சென்றனர். மணப்பாக்கம் சின்ன கன்னியம்மன் கோவிலில் ஆடி மாத தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மணப்பாக்கம் சின்ன கன்னியம்மன் கோவிலில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா மற்றும் சிறப்பு பூஜைகளுடன் வழிபாடு நடைபெற்றது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை என ஐந்து வாரமும் சிறப்பு அபிஷேகம், அலங்காரமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இந்நிலையில் மூன்று வாரம் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி கரகம் தீச்சட்டி ஏந்தி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து வழிபட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே ஆட்டோ டிரைவரை முன்விரோதம் காரணமாக வெட்டி கொலை செய்த சம்பவத்தில் நான்கு பேரை போலீசார் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை காவல் சரகம் காப்புக்காடு என்ற இடத்தை சார்ந்த டேவிட் இவர் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். இவர் கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மதுக்கடை ஒன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த போது நிர்மல் என்பவருக்கும் டேவிட்டுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நிர்மல் உட்பட ஐந்து பேர் டேவிட்டை அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதைத் தொடர்ந்து டேவிட் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதுகுறித்து தகவலின் பேரில் புதுக்கடை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த டேவிட்டை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பட்டப்பகலில் ஆட்டோ ஓட்டுநர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிரானைட் மற்றும் சாதாரண கல்குவாரிகளில் சேலம் சரக டிஐஜி மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணகிரி அடுத்த மலைசந்து மூங்கில் புதூர், பர்கூர் அருகே ஜெகதேவி, செந்தாராம்பள்ளி, கள்ளக்குறி போன்ற பல்வேறு இடங்களில் காலை முதல் ஆய்வு மற்றும் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் மூங்கில் புதூர் மலைச்சந்து பகுதியில் அரசு விதிகளுக்கு மாறாக அனுமதியின்றி கற்கள் வெட்டி எடுத்துவதாக பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் மீது முதல் முறையாக குற்ற வழக்கு பதிவு செய்ய மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். அதன்படி குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் முசிறி காவிரி ஆற்றில் ஆடிப்பெருக்கு விழா பெண்கள் புதுமனை தம்பதியினர் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி பரிசல் துறை ரோடு, அக்ரஹாரம் ஆகிய பகுதிகளில் உள்ள படித்துறையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் புதுமனை தம்பதியினர் கலந்து கொண்டு சுமங்கலி பூஜை செய்தும் விவசாயம் செழிக்கவும் தங்கள் குடும்பத்தினர் நீண்ட ஆயுளுடன் இருக்கவும் காவிரி தாயை வழிபாடு செய்தனர். பூஜையில் தேங்காய், பழம், அரிசி, அனைத்து வகையான பழங்கள் ஆகியவற்றை வைத்து காவிரி தாய்க்கு படையல் இட்டு வழிபாடு செய்தனர். கொல்லங்குடியில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. கொல்லங்குடி காளையர் கோயில் சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பனிரெண்டு ஜோடிகளும் இரு சுற்றுலாவாக நடைபெற்ற சிறிய மாடு பிரிவில் முப்பத்தி இரண்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. மேலும் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் நாற்பத்தி நான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் மாவட்ட ஆட்சியர் வறட்சி நிதிக்காக வழங்கியதில் ஐந்து லட்சம் எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கோட்டூர் கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கும் திட்டமாக மோட்டார் அமைக்கும் பணியும் விரைவாக நடைபெற்று வருகிறது. இதில் துணைத் தலைவர் திருமால், ஒன்றிய குழு உறுப்பினர் லட்சுமி செந்தில்குமார், வார்டு உறுப்பினர் பூங்கொடி சக்திவேல், ஊர் பொதுமக்கள் உடன் இருந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் பகுதியில் அரசு பேருந்து படிக்கட்டில் இருந்து தவறி விழுந்த பெண் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் சரள்விளை பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் செல்வத்தங்கம் பொம்மை கடையில் விற்பனையாளராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் திற்பரப்பு செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் கூட்ட நெரிசலால் நிலை தடுமாறி சாலையில் விழுந்துள்ளார். படுகாயமடைந்த செல்வத்தங்கத்தை சக பணியாளர்கள் மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அறுவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்து குறித்து தக்கலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இளம்பெண் பேருந்தில் இருந்து தவறி விழுந்து விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் இரு இன்று புதிதாக ஞானப்பிரகாசம் வைத்தியசாலை குளச்சல் எம்எல்ஏ பிரின்ஸ் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் இன்று புதிதாக ஞானப்பிரகாசம் வைத்தியசாலை குளச்சல் எம்எல்ஏ பிரின்ஸ் திறந்து வைத்தார். இதில் வாணியக்குடி பங்குத்தந்தை Sahaya Anand, Prince Raja, Nagendran, R Amirthalingam, R S Anthony, M Ahmed Hussain மற்றும் ரெசனாபாய் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். பட்டதாரி பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி ஜாதி பெயரை சொல்லி ஏமாற்றிய வாலிபருக்கு பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டிவிபுரத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் தனியார் நிறுவன ஊழியர். இவருக்கும் மற்றொரு தனியார் நிறுவனத்தில் வங்கி கணக்காளராக பணிபுரிந்து வந்த வியாசர்பாடியை சேர்ந்த எம்பிஏ பட்டதாரி பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. மேலும் ஆசை வார்த்தை கூறி அவருடன் நெருக்கமாக இருந்துள்ளார். பின் அந்த பெண்ணை ஜாதியை குறிப்பிட்டு அநாகரிகமாக பேசியுள்ளார். பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் இவர் அளித்த புகாரின் பேரில் ரமேஷ் மீதான குற்றச்சாட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி அரசு தரப்பு நிரூபித்துள்ளது. இதனையடுத்து ரமேஷுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை, பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. காட்டுமன்னார் கோயில் ரோட்டரி சங்கம் சார்பில் உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ரோட்டரி சங்கம் சார்பில் ஆயங்குடி அரசு மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் வார விழா மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் வேல்முருகன், திட்ட இயக்குநர் சேக்கிழார், உறுப்பினர்கள் அல்போன்ஸ், ஆரோக்கியராஜ், கௌதமன், சந்தான கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.